புஜ்ஜிக்காக எலான் மஸ்கிற்கு அழைப்பு. சென்னையை கலக்கிய புஜ்ஜி, பார்க்கிறவங்கள வியப்புல ஆழ்த்தின புஜ்ஜி. புஜ்ஜி கூட நின்று செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. அது சரி, யார் இந்த புஜ்ஜி? அப்படி புஜ்ஜி கிட்ட என்னதான் இருக்குன்றதை தெரிஞ்சுக்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் and welcome to cinema scans. இந்திய சினிமாவே ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற சயின்ஸ் ஃபிக்ஷன் படமான kalki 2898AD படம் வர்ற ஜூன் 27ஆம் தேதி ரிலீஸ் ஆகிற நிலையில படக்குழுவினர் ப்ரமோஷன் வேலைகளை பிரம்மாண்டமா வித்தியாசமா செமையா செஞ்சுட்டு வராங்க. அமிதாப்ஜி, கமல் சார், பிரபாஸ், தீபிகா படுகோனே, திஷா பதானின்னு முன்னணி நட்சத்திரங்கள் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிற இந்த படத்துல புஜ்ஜின்ற எதிர்கால வாகனமும் இடம் பிடிச்சிருக்கு. பைரவான்ற கேரக்டர்ல நடிக்கிற பிரபாஸோட ஃப்ரெண்டா இந்த புஜ்ஜின்ற எதிர்கால வாகனம் இயங்கி இருக்கு. இல்ல இல்ல, நடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த புஜ்ஜிக்கு கீர்த்தி சுரேஷ் பின்னணி குரல் கொடுத்திருக்காங்க. மகேந்திரா கம்பெனி மூலம் படத்துக்காக இந்த வாகனத்தை ஸ்பெஷலா தயாரிச்சு இருக்காங்களாம். இந்த புஜ்ஜியை வச்சு படக்குழு தற்போதைக்கு எடுத்திருக்கிற 3 ஸ்டெப்ஸை பார்க்கலாம். முதல்ல நடிகர் பிரபாஸ் இந்த வாகனத்தை ரசிகர்கள் முன்னிலையில அறிமுகப்படுத்தினார். இத ஸ்டெப் 1ன்னு வச்சுக்குவோம். அடுத்து இப்போ ஸ்டெப் 2. இந்த புஜ்ஜி காரை சமீபத்துல நடிகர் நாக சைதன்யா ஸ்பெஷலா ஓட்டி பார்த்த நிலையில இந்த படத்தோட டைரக்டர் நாக் அஸ்வின் இந்த புஜ்ஜியை ஓட்டி பார்க்க எலான் மஸ்க்கு அழைப்பு விட்டிருக்கார். ஸ்டெப் 3. தற்சமயம் இந்த வாகனம் சென்னை மகேந்திரா சிட்டிக்கு எடுத்து வரப்பட்டு பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கு. கற்பனையில நினைச்சு கூட பார்க்க முடியாத வடிவத்துல 3 சக்கரங்களோட நவீன வசதிகளோட பார்த்த உடனே எதிர்காலத்தை கண் முன்னாடி கொண்டு வர்ற வகையில டிசைன் செய்யப்பட்ட இந்த புஜ்ஜி வாகனம் பார்க்கிறவங்க எல்லோரையும் வியப்புல ஆழ்த்திட்டு இருக்கு. இந்த வாகனத்தை ஆயிரக்கணக்கான மக்கள் பார்க்கிறதோட மட்டும் இல்லாம கூட நின்று செல்ஃபியும் எடுத்து கொண்டாடிட்டு இருக்காங்க. புஜ்ஜி வாகனத்தை மக்கள் முன்னாடி அங்க இங்கன்னு ஓட வச்சியே படத்தை ஓட வச்சிடுவாங்க போல இருக்கு. எது எப்படியோ படம் நல்லா ஓடினா சரிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புஜ்ஜி பத்தின உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி சுவாரஸ்யமான அப்டேட்ஸோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.